அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு இயற்கை சுலக ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் சோதனை விஷயமாக நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய சோதிட கருத்துக்கள் பரிமாறப்படுது. நிறைய சாற்றுகளை அனலைஸ் பண்ணுறோம், ஆய்வு பண்ணுறோம். அது மாதிரி செவ்வாய் தோஷம் அது இதுன்னு நிறைய செய்திகளை நம்ம இந்த ஆனந்த வாழ்வியலில் சோதிட பகுதியில் பார்த்துட்டே வரோம். இதை பார்த்த நல்ல நண்பர்கள் நிறைய பேர்கள் உள்நாடு வெளிநாடு எல்லாத்திலும் இருந்து ஃபோன் செய்கிறாங்க. ஐயா, சோதிடத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதுவும் குறிப்பாக வாட்ஸ்அப் மூலமாக சொல்லிக் கொடுத்தா நன்றாக இருக்கும். தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் நேரடியாக வந்து ஒரு நேரத்தை கொடுத்து படிக்க முடியாது. எங்களுக்கு வசதியான நேரத்தில் வசதியான பொழுதில் நாங்கள் தெரிந்து படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால நாம் இரு பிரிவாக அந்த சோசியத்தை சொல்லிக் கொடுக்குறேன். ஒன்று சாதகம் சோதிடம், இன்னொன்று எண் கணிதம் நியூமராலஜி. அதை பற்றியும் நிறைய பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன், தொடர் போய்கிட்டு இருக்கேன். நிறைய கருத்துக்களை அதில் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நியூமராலஜிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்று. நியூமராலஜிக்கு நீங்கள் பிறந்த ராசி நட்சத்திரம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, சாதகமே தேவையில்லை. நீங்கள் பிறந்த தேதி நேரம் அந்த நாள் போதும், பிறந்த தேதியே போதும். நியூமராலஜிக்கு நட்சத்திரம் அது இதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா சாதகம்னு சொன்னால் நட்சத்திரம் வேண்டியிருக்கும், பிறந்த ஊர், பிறந்த இது நேரம் நாள் எல்லாம் தேவை, அதை வச்சு தான் ஜாதகம். ஆனால் நியூமராலஜியில் அப்படி இல்லை. அது மாதிரி பரிகாரமும் ரொம்ப எளிது. எங்கேயோ ஒரு இடத்துல ரெண்டு நம்பரை கூட்டி குறைச்சி ஏற்றினா சரியாக போயிடும், பரிகாரம் கிடச்சிடும். ஒரு அற்புதமான சப்ஜெக்டு, எளிதாக யாரும் படிச்சிடலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். படிக்க ஆரம்பித்த பிறகு நீங்கள் தூங்கவே முடியாது. ஏன்னா ஒரு பஸ் டிக்கெட் வந்தால் கூட பார்ப்பீங்க நம்பரை, ஒரு போர்டில் நம்பர் எழுதியிருக்கும் பார்ப்பீங்க, செல்ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும் அவங்க நம்பரை பார்ப்பீங்க. இதெல்லாம் நீங்கள் மூவ் பண்ணி பார்க்கும்போது எத்தனையோ நம்பர்களோடு நீங்கள் என்னோட மூவ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. சுருக்கமாக சொன்னால் ஜாதகத்தில் 12 கட்டம் திசை இருப்பு எல்லாமே நம்பரில் தான் சொல்லப்படுது. ஸோ நீங்கள் நம்பரோடு மூவ் பண்ணும்போது எந்த நம்பர்கள் உங்களுக்கு நன்மை செய்து எந்த நண்பர்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்துங்கிறத நீங்களே அனுமானத்தில் பார்த்துடலாம். இது போக உங்களுடைய பேர் அதெல்லாம் எந்த நம்பரில் வைக்கப்பட்டிருக்கு, நம் பிறந்த தேதிக்கும் இந்த இது மேட்சிங் ஆகுதா, நம் வாழ்க்கையினுடைய ஏற்றம் இறக்கம், இதெல்லாம் ரொம்ப அருமையான ஒரு சப்ஜெக்டு. இதை சொல்லிக் கொடுக்குறோம் வாட்ஸ்அப்பில். 4 மாத கோர்ஸு, 4000 ரூபா ஃபீஸு. அடுத்து சோதிடம். சோதிடம் 12 லக்கணம், சாதாரண 12 கட்டம்தான். அது ஒரு சமுத்திரம் மாதிரி, அதற்குள் அல்ல அல்ல ரகசியங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒரு 12 கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகரை வச்சுக்கிட்டு அவருக்கு வரக்கூடிய மனைவி, அவங்க மாமனார், அவர் தம்பி, அவர் பிள்ளைகள், இவரோட அப்பா அம்மா, இவர் கூட பிறந்தவர்கள், இவரை சுற்றி உள்ள எதிரிகள், இவருக்கு ஏற்படக்கூடிய நோய்கள், இவர் பண்ணக்கூடிய தொழில் பிஸ்னஸ் எல்லாமே 12 கட்டம்தான் சமுத்திரம் மாதிரி இருக்கும். அத்தனை தகவல்கள் கொடுக்கும். சாதாரண இது கிடையாது. இதையும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக வாட்ஸ்அப்பில் சொல்லிக் கொடுக்குறோம். 6000 ரூபா ஃபீஸு. இது 6 மாத கோர்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ லக்கணம் சொன்னால் உயிர், அதுதான் ஃபேட் ஆஃப் the chart. அடுத்து 2ஆம் இடம் குடும்பம், 3ஆம் இடம் சகோதரர் இளைய சகோதரர், 4ஆம் இடம் கல்வி தாய் இதை சொல்லும், 5ஆம் இடம் குழந்தைகள் குழந்தை பாக்கியம் குழந்தை உண்டா இல்லையா, 6ஆம் பாடம் பகை நோய் சத்ரு, 7ஆம் பாவம் கலத்திர சாணகம் லைஃப் பார்ட்னர் பிஸ்னஸ் பார்ட்னர், 8ஆம் இடம் ஆயில், 9ஆம் இடம் father the place of dharma, 10ஆம் இடம் கர்மா ப்ரொபோஷன் ஆஃப் பிஸ்னஸ், 11 லாபம் நட்டம் கணக்கு பார்க்கக்கூடிய இடம், 12ஆம் இடம் அயன சயன, 12ஆம் இடம் அயன சயனத்தை சொல்லக்கூடியது. அது வந்து விரயஸ்தானம்னு பேர், அயன சயன விரயஸ்தானம். அந்த 12ம் கோடானு கோடி இன்ஃபர்மேஷனை கொடுக்கும். அற்புதமான கலை. தெரிந்து கொண்டால் நாம் நமக்கும் நம் பிள்ளைகளுக்கும் நம் சந்ததிகளுக்கும் பார்த்துக்கிடலாம். அல்லது இதையே ஒரு சைடு வருமானமாக ஒரு தொழிலாக வைத்து சம்பாத்தியம் பண்ணலாம். பெரிய துட்டு செலவு இல்லை. சைடில் ஆரம்பிக்கலாம். பிக்கப் ஆகி ஒரு காலகட்டத்தில் இதுவே உங்களுக்கு காசு கொட்ட ஆரம்பித்தா நீங்கள் ஃபுல் டைம் அஸ்ட்ராலஜராக மாறிவிடலாம். வருகிற விகாரி என்று சொல்லக்கூடிய தமிழ் வருஷ மாத பிறப்பு சித்திரை 1 இது தொடங்கப்படுது. இதனுடைய செயல்பாடு எல்லாத்தையும் ஏற்கனவே நான் பதிவு செஞ்சு 15 நாளைக்கு முன்னாலே போட்டு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் பணம் கட்டி உள்ளே சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எனவே இது இரண்டாவது தகவல். இதற்கு முன்னாலே ஒரு தகவல் கொடுத்துருக்கு முழு விவரமாக. யாராவது சேர்ந்து படிக்கணும்னு ஆசை இருப்பவர்கள் அவர்களுடைய வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் ஒரே நம்பர் தான், 99945775000, 99945775000. இதுக்கு நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு I want to join the astrological course or numerological course or both, எப்படி வசதியை உங்களை பொறுத்து அந்த தகவலை சொல்லி முழு விவரத்தையும் கொடுத்து வாட்ஸ்அப் நம்பரையும் எனக்கு நீங்கள் அனுப்பிடணும். நான் அதற்கு பிறகு ஒரு அக்கௌண்ட் நம்பர் கொடுப்பேன், IFSC கோடோடு வரும். நீங்கள் அதில் பணத்தை கட்டிய விவரத்தை அந்த இமேஜை எனக்கு மெசேஜ் பண்ணால் போகணும். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் உங்களை you are welcome to the குரூப்னு போட்டு விட்டுருவேன். பிறகு தினசரி ஆடியோ வீடியோ இமேஜ் நிறைய வரும். 6 மாதத்தில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். இது ஒரு கற்றுக்கொள்ள வேண்டிய மனிதன் அத்தியாவசியமான ஒரு கலை. நிறைய விவரங்களோடு சேர்ந்து படிக்கலாம். எனவே வருகிற 14/4/2019 ஞாயிற்றுக்கிழமை இந்த கோர்ஸ் தொடங்கப்படுது.
சீக்கிரமாக அது சேர்ந்து பயனடையுங்கள். இதே பதிவு இதுக்கு முன்னாலேயும் போட்டிருக்கேன், அதுலேயும் எல்லா விவரமும் சொல்லியிருக்கிறேன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை Subscribe பண்ணுங்கள்.